அன்பின் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் பதினாறாவது நாள். இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் அன்பு பிள்ளையே, நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். உன்னுடைய வாழ்நாள் பூராகவும் நான் உன்னை தொடர்ந்து வருவேன். அதுவும் விசேஷித்த விதமாக இன்று உன்னுடைய உள்ளத்தில் நீ விரும்பக்கூடிய காரியம் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை நான் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். சமயங்களில் நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய காரியங்கள் இறைவனது சித்தத்தில் இல்லாது இருக்கலாம். ஆனால் அது உங்களுக்கு பிரியமான காரியமாக இருக்கின்றபடியினால் ஆண்டவராகிய தெய்வம் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் அன்பு பிள்ளையே, இது என்னுடைய சித்தத்தில் கிடையாதுதான், ஆனாலும் நீ பிரியப்பட்டு விட்டாய் அல்லவா? ஆகவே உனக்காக என்னுடைய சித்தத்தில் நீ விரும்பிய காரியத்தை குறித்து வைத்து அதனை அவற்றை உனக்காக பண்ணி கொடுக்க போகின்றேன் என்று. பார்த்தீர்களா, ஆண்டவரது அன்பு எப்பேற்பட்டது! இன்று உங்களது உள்ளத்தில் என்ன காரியம் விருப்பமாக இருக்கிறீர்கள்? என்ன காரியம் ஆண்டவருக்கு நீங்க விருப்பமான காரியமாக இல்லாது இருந்தும் கூட பிரியப்படுகின்றீர்கள்? ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்க நினைக்கலாம், நான் விரும்புகிறேன் தானே, ஆகவே என் அப்பாவாகிய ஆண்டவருக்கும் இந்த காரியம் பிடிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க நினைக்கிற காரியம் அப்பாவினது திட்டத்தில் இல்லாது இருக்கலாம். ஏன்னா அந்த காரியம் அவருக்கு பிரியம் இல்லாததாக இருக்கலாம். இருந்தாலும் நீங்க பிரியப்படுறீங்க இல்லையா? ஒருவேளை நீங்க பிரியப்படுற காரியம் எதிர்காலத்துல உங்களுக்கு தீமையை வருவிக்க கூடும் அல்லவா? ஆகவே அப்பா அந்த காரியம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைத்திருந்தாலும் நீங்க பிரியப்படுகின்றபடியினால் இன்னைக்கு என்ன தெரியுமா பண்ண போறாரு? நீங்க பிரியப்படுகின்ற காரியத்தை உங்களுக்கு பண்ணித்தரும் முகமாக எதிர்காலத்தில் அதன் மூலமாக வரக்கூடிய அனைத்து தீமைகளையும் அந்த எதிர்காலத்திற்கு சென்று இன்றே அவற்றை எல்லாம் இல்லாது பண்ணிவிட்டு உங்களது விருப்பத்தை தன்னுடைய சித்தமாக மாற்றிக்கொள்ளுகின்றார். ஆகவே அப்பேற்பட்ட அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்லுவது மாத்திரமல்ல, அவரை எப்பொழுதும் உங்களது மனதிலே இருத்தி கொண்டு வாழ்ந்து பாருங்கள். இன்று மாத்திரமல்ல, எந்நாளும் எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கை மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமேன்.